நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தமிழ்நாடு முழுவதும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கறிக்கோழி பண்ணை வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கறிக்கோழி நிறுவனங்களுக்காக கூலிக்கு வளர்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு வளர்ப்பு கூலியாக கிலோவுக்கு ரூபாய் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா நிறுவனங்கள் வழங்கி வருகின்றன. ஆனால் குறைந்தபட்சம் கிலோவுக்கு பதினைந்து ரூபாய் வளர்ப்பு கூலி இருந்தால் மட்டும்தான் அது கட்டுப்படியாகும் என்கிற சூழ்நிலை நிலை வருகிறது. ஏன்னா ஆள்கூலி உயர்ந்து போச்சு, பஞ்சு விலை உயர்ந்து போச்சு, எல்லா விலைகளும் உயர்ந்த பின்பும் விவசாயிகளுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா என்பது மிக மிக சுரண்டல் முறையாக இருக்கிறது. மேலும் அரசாங்கமே கறிக்கோழி பண்ணை என்பது விவசாயத்தோடு இணைந்த தொழில், அது ஒரு வேளாண் பணி என்று அறிவித்த பின்பு விவசாயிகளுக்கு வழங்கி வரக்கூடிய அந்த கட்டணமில்லா உரிமை மின்சாரத்தை போன்று கறிக்கோழி பண்ணைகளுக்கும் வழங்க வேண்டும். கறிக்கோழி பண்ணை நிறுவனங்கள் உலகத்திலே இல்லாத நடைமுறையான இந்திய அரசியலமைப்பால் தடை செய்யப்பட்டுள்ள அந்த சுரண்டல் முறையான எஃப்சிஆர் முறையை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த எஃப்சிஆர் முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னையில் நாங்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். விரைந்து இந்த கோரிக்கைகளுக்கு தமிழ்நாடு அரசு தீர்வு தரவில்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதும் எங்குமே கறிக்கோழி கடைகளிலே கிடைக்காது. அதாவது விவசாயிகளாக நாங்கள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.